காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி இருபத்தி ஒன்று. பதிவிரதமும் குரு விரதமும். குரு என்றால் அவரிடமே தன்னை பூர்ணமாக ஒப்பு கொடுத்துவிட்டு சரணாகதி என்று கிடக்க வேண்டாமா? பல பேரிடம் அந்த மாதிரி தன்னை பீத்து பீத்து கொடுக்க முடியுமா? சரணாகதியை பங்கு போட்டு கொடுக்க முடியுமா? சொல்ல சங்கோஜமாகத்தான் இருக்கிறது, ஆனாலும் சொல்கிறேன். பல பதிகளிடம் ஒருத்தி கற்புடன் இருக்க முடியும் என்றால் எப்படி? அப்படித்தானே ஒருத்தனுக்கே பல குரு என்பதும் என்று இப்படி கேட்பது உண்டு. ஒரே குரு என்று சரணாகதி பண்ணிவிட்டால் ரொம்ப ரொம்ப சரிதான். ஆனால் அப்படி பண்ணாததால் பதிவிரதத்திற்கு தோஷம் என்கிறார் போல குருவிரதத்திற்கு தோஷம் என்று ஆகாது. ஒரு ஸ்திரீக்கு அப்பா அம்மா கூட பிறந்தவர்கள், மாமனார் மாமியார், பிறந்தகத்து புக்ககத்து பந்துக்கள், பரம பிரியமான அவளுடைய சொந்த குழந்தைகள் என்று பல உறவுக்காரர்கள் இருக்கவில்லையா? ஒரு உத்தம ஸ்திரீ அந்த எல்லாரிடமும் பிரியமாய் இருந்து கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் நன்றாக செய்வாள். ஆனாலும் பதி என்ற உறவு தனிதானே, அவனிடம்தானே அவள் சரணாகதி என்றே கிடப்பது. பல உறவுக்காரர்கள் மாதிரி பல குருக்கள், அவர்களிலே பதி மாதிரி முதல் ஸ்தானம் வகிக்கிறவராக ஒருத்தர் முக்கிய குரு என்று வித்யாரண்யாள் சொன்னவர். அவர் ஒருவரிடம்தான் சரணாகதி என்பது, பீத்து பீத்து பல பேரிடம் இல்லை. மற்ற பந்துக்களிடமும் பிரியம் மாதிரி எல்லா குருக்களிடமும் மரியாதை, பக்தியான பிரியம். அதனால் மாமனார் மாமியார் முதலியோருக்கும் ஒரு ஸ்திரீ கீழ்ப்படுகிறது போல இவர்களுக்கெல்லாமும் கீழ்ப்படிந்து நடப்பது. கோயிலில் அநேக சந்நிதிகளில் ஒவ்வொன்றிலும் ஒரு சுவாமி, அகத்து பூஜையிலும் ஆதி சாஸ்திரங்கள் சொல்லி அப்புறம் ஆச்சாரியாலும் புத்துயிரூட்டி கொடுத்த பஞ்சாயதன பூஜையில் ஐந்து சுவாமி. எல்லாவற்றிடமுமே தான் பக்தி என்றாலும் இஷ்ட தெய்வம் என்று ஒன்று, அதனிடமே சரணாகதி என்று இருக்கோ இல்லையோ? அந்த மாதிரி பல குருமார்களிடம் பக்தி செலுத்தி கொண்டே முக்கிய குருவாக ஒருவரிடம் மட்டும் ஆத்ம சமர்ப்பணம். ஏன் பல குரு வருகிறார்கள் என்றால் பரலோகத்துக்கு வழி சொல்லித்தரும் வித்தையிலேயே பல கிளைகள் இருக்கின்றன. ஆத்ம சாஸ்திரம் என்ற ஒன்றுக்குள்ளேயே உபாசனை என்ற பிரான்ச்சுக்குள் எத்தனை பிரான்ச்சுகள் என்பதற்கு சாந்தோக்கியம் ஒன்றை பார்த்தால் போதும். இப்படி அநேக கிளை சாஸ்திரங்கள் வித்தைகள் இருப்பதில் ஒவ்வொரு குரு ஒவ்வொன்றில் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருப்பார். நமக்கு அகத்து டாக்டர் என்று ஒருத்தர், அவர் சொல்லியே பல ஸ்பெஷலிஸ்டுகளிடமும் போவது என்று இருக்கிறதோ இல்லையோ? அப்படி ஒரு முக்கிய குரு, அநேக உபகுருமார்கள். கிளாஸ் வாத்தியார் என்றே ஒருத்தர் இருக்கிறார். அவர் இங்கிலீஷோ கணக்கோ எடுக்கிறார். செகண்ட் லாங்குவேஜுக்கு வேற ஒரு வாத்தியார், ஹிஸ்டரி ஜியாகிரபி சயின்ஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தர் என்று வருகிறார்களோ இல்லையோ?
முக்கிய குரு கிளாஸ் வாத்தியார், உபகுருமார் வேற சப்ஜெக்டுகள் எடுக்கிற வாத்தியார்கள் வேற விதமாகவும் உண்டு. இங்கே வாய்ப்பாட்டு வித்வானும் பக்கவாத்தியங்களும் மாதிரி முக்கிய குருவும் உபகுருக்களும். முக்கிய குரு சொல்லிக் கொடுக்கிற சப்ஜெக்டே நமக்கு நன்றாக ஏறி பூர்ணமாக ஆகும்படி போஷித்து கொடுப்பவர்களாக உபகுருமார். பக்கவாத்தியக்காரர்களில் ஃபிடில்காரர் அதே ராகம் பாட்டு தாளத்துக்குத்தான் வாசிக்கிறார். மிருதங்கக்காரர் அதே தாளத்துக்குத்தான் வாசிக்கிறார். அது வாய்ப்பாடகர் பாடுவதற்கு இன்னும் சோபை தந்து கான ரசத்தை பூர்த்தி பண்ணி நமக்குள்ளே ஏற்றுகிறது. அப்படி முக்கிய குருவின் சப்ஜெக்டை பண்ணித்தர உபகுருமார். உபகுருமார்களின் உபதேசத்தோடு கலந்து கலந்து எடுத்துக்கொள்ளும்படியாகவே முக்கிய குருவின் உபதேசம் இருப்பதுண்டு. முக்கியமாக சாதத்தை வைத்துக்கொண்டு அதோடு போட்டுக்கொள்ள தொட்டுக்கொள்ள அநேக வெஞ்சனங்கள் மாதிரி. இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். நாக்கை சப்பு கொட்டி கொண்டு சாப்பிடும்படியாக எள்ளு மிளகாய் பொடியும் கொத்தும் இருந்தாலும் சாது இட்லி தான் மெயின் என்கிற மாதிரி ஒரே சாந்தமாக சிம்பிளாக முக்கிய குரு மூல தத்துவத்தை உபதேசித்து வாயால் உபதேசம் என்று பண்ணுவதே கூட இங்கே குறைவாக இருக்கலாம். அப்படி பண்ணி நம்முடைய அபக்குவ ஸ்திதியில் அது உள்ளே போகாததால் விபரமாக சாஸ்திரங்களிலிருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் கேட்டுக்கொண்டு அதோடு இதை கலந்தாலே உள்ளே போவதாகவும் உண்டு. ஒருத்தருக்கு முக்கிய குருவாக இருப்பவரே இன்னொருத்தருக்கு உபகுருவாக இருக்கலாம். நமக்கு ஜியாகிரபி வாத்தியாராக மாத்திரமே இருப்பவர் வேற பசங்களுக்கு கிளாஸ் வாத்தியாராக இருக்கலாமோ இல்லையோ? ஆகையினாலே ஒருத்தனுடைய முக்கிய குரு தான் பெரியவர், உபகுரு அவ்வளவுக்கு இல்லை என்று இருக்கணும் என்றில்லை. ஆக கூடி குருவிடம் சரணாகதி அவசியம்தான். பதிவிரதா பங்கம் மாதிரி குருவிரத பங்கம் ஏற்படாமல் ஆத்மாவை அவரிடமே அபின்னமாக பீத்து பீத்து இல்லாமல் அபின்னமாக அர்ப்பணிப்பது என்பது அவ அத்தியாவசியம்தான். ஆனால் அப்படி குரு என்று இருப்பவர் முக்கிய குரு என்பவராக இருந்து வேறே உபகுருமாரும் இருக்கலாம், இருந்தால் தப்பே இல்லை. சில சமயத்தில் என்ன ஆகிறதென்றால் அபூர்வமாக இப்படி ஆகிறது. ஆனால் நிச்சயமாக ஆகிறது. என்ன ஆகிறதென்றால் ஒருவரிடம் அவரே ஆத்ம ரட்சகர் என்று பரிபூர்ணமாக நம்பி சரணாகதி செய்து நன்றாக முன்னேறுகிற ஒருவரே கூட உபகுரு என்று புதிசாக வேற யாரிடமும் எள்ளளவும் உபதேசம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத போதிலும் உபகுரு என்ற அளவுக்கு மாத்திரம் இல்லாமல் இந்த முக்கிய குருவுக்கு சரி சமானமானவராகவே இன்னொருத்தரை ஆசிரயிக்கும்படியும் ஆகிறது. இப்படிப்பட்டவர்கள் இரண்டு பேரையும் முக்கிய குருவாகவே பூஜித்து பக்தியில் இரண்டு பேரிடமும் கொஞ்சம் கூட ஏற்றத்தாழ்வில்லாமல் இருந்து கொண்டிருப்பார்கள்.
இங்கே முக்கியமான விஷயம், இப்படிப்பட்ட சிஷ்யர் அந்த இரண்டு பேரிடமும், அதாவது ரெண்டு குருமார்களிடமும் மற்றவரை பற்றி ஒழிக்காமல் சொல்லி அவரும் அறிந்தே சம்மதித்தே ஆசீர்வாதம் பண்ணியே இரட்டை குருக்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது. அப்படி இல்லாவிட்டால் அங்கே குரு வஞ்சனை, குரு துரோகம் வந்துவிடும். அப்படி இல்லாத கேஸாகத்தான் சொல்கிறேன். இப்படியும் அபூர்வமாக நடக்கின்றன. தன்னிடமே சரணாகதனாக இருக்கிற ஒரு சிஷ்யனிடம் அந்த குருவே கூட இன்னொருத்தரை சொல்லி அனுப்பி வைப்பதாக கூட உண்டு. ஏதோ அபூர்வமான பூர்வ சம்ஸ்காரம் காரணமாகத்தான் இப்படி சில பேருக்கு நடப்பதாக இருக்க வேண்டும். சரி, ஆனால் சரணாகதியை எப்படி பிச்சு பிச்சு இரண்டு பேர்கிட்ட குரு விரதம்? இது வெளியாள் கேட்கிற கேள்வி. ஆனால் சம்பந்தப்பட்ட ஆசாமிக்கு, சிஷ்யனுக்கு, அவனுக்கு மாத்திரமில்லை, மூன்று ஆசாமிகளுக்கு அந்த சிஷ்யன் அவனுடைய அந்த சமஸ்தான குருக்கள் இரண்டு பேர் என்ற மூன்று ஆசாமிகளுக்கும் இந்த கேள்வி எழும்புகிறதே இல்லை. அங்கே அந்த இரண்டு குருக்களுமே சேர்ந்து ஒன்றாக ஒருத்தராகத்தான் இருப்பார்கள். அதெல்லாம் அனுபவத்தினாலே தெரிய வேண்டிய விஷயம். சம்பந்தப்பட்ட ஆசாமிக்கு அப்படி நன்றாகவே தெரிகிற விஷயம். பிரத்தியாருக்கு ஏன் எப்படி சொல்லி புரிய வைக்க முடியாது. ஈஸ்வரனும் அம்பாளும் ஒன்றாகவே சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் என்றே ஒரே மூர்த்தியாக இருக்கிறதோ இல்லையோ? பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் மூன்று பேரும் சேர்ந்து திரிமூர்த்தி என்றே மூர்த்தி உண்டோ இல்லையோ? இங்கே எல்லாம் பரம பக்தர்களாக சரணாகதி செய்து சித்தி கண்ட பெரியவர்கள் இருந்திருக்கிறார்களே, அவர்கள் பீத்து பீத்தா சரணாகதி பண்ணினார்கள். ஐகாந்திக விரதத்திற்கு பங்கமா பண்ணினார்கள். பண்ணி இருந்தால் அவர்கள் சித்தி கண்டே இருக்க முடியாதே. இந்த சிஷ்யர்களிடம் வேறே வேறே குருமார்கள் என்ற இடரலே மனசில் கொஞ்சம் கூட இருக்காது. ஒரே பதி அதே பதி வெவ்வேறே ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி ஒரே பரம அனுகிரகம், ஒரே உத்தாரண சக்தி தான் வெவ்வேறே மனுஷ ரூப ட்ரெஸ் போட்டு கொண்டிருப்பதாகவே அவர்களுக்கு தெரியும். ஒரே லட்சியத்துக்கு மூர்த்தியாக ஒன்றுக்கு மேற்பட்ட பேர், கோல் ஒன்றே, அதிலே சேர்ப்பிக்கிற ஆள் வெவ்வேறான ரூபத்திலே என்று தெரியும். வேறே வேற குருக்கள் சொல்வதில் ஒருத்தர் சொல்கிறபடி பண்ணுவது மற்றவர் சொன்னதற்கு விரோதமாக ஆனால் அப்போதுதான் இடரல் வருவது. நாம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அப்படி ஆகவே ஆகாது. இரண்டு பேரும் சொல்வது ஒன்றாகவேயோ ஒன்றையொன்று இட்டு நிரப்பி போஷித்து கொண்டோ அல்லது பக்குவ ஸ்திதியில் ஏறுமுகமாக ஒன்றை முடித்து இன்னொன்றுக்கு போவதாகவோ தான் இருக்கும். சாதனை வழியிலும் கொஞ்சம் கூட இடரல் இருக்காது. மனசிலும் துளி கூட இடரல் உறுத்தல் இருக்காது. வஞ்சனையோ துரோகமோ திருட்டுத்தனமோ பண்ணுகிறோமா?
என்று உறுத்தாது. ஃப்ரீயாக ஆனந்தமாக ஒன்றுக்கு மேற்பட்ட குருமாரிடம் போய்க் கொண்டிருப்பான். உபனிஷத்துக்களை விட நமக்கு பிரமாணம் இல்லை. அதிலே இப்போது நாம் பார்த்ததில் கிராமம் கிராமமாக வழிகாட்டியவர்களை பல குருமார் என்று உபமேயமாக எடுத்துக்கொண்டது மட்டுமில்லை, உபனிஷத்துகளிலேயே வருகிற சாட்சாத் பாத்திரங்களில் பல பேரே பல குருமார்களிடம் போனதாகவும் நிறைய பார்க்கிறோம். மேற்படி காந்தார தேச உபமான கதை எவனுக்கு உபதேசிக்கப்பட்டதோ அந்த பிரம்மச்சாரி பையன் ஸ்வேதகேது என்பவனே பல குருக்களிடம் உபதேசம் பெற்றுக்கொண்டவன்தான். இங்கே முதலிலே முக்கிய குரு, அப்புறம் பல உபகுருமார் என்று இல்லாமல் முதலிலே பல பேரிடம் கற்றுக்கொண்டு விட்டு அப்புறம் முக்கிய குருவிடம் வந்து சேர்வதாக இருக்கிறது. பிதாவான உத்தாலக ஆருணியேதான் அப்படி முக்கிய குரு ஆகிறவர். முன்னே நாம் பார்த்த பிதா குரு அவன் பல பேரிடம் படித்துவிட்டு பிதாவிடம் திரும்பி வருகிறான். அவர் ஆத்ம சம்பந்தமாக ஒன்று சொல்லி அது அவனுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. அப்போது அவன் என்னுடைய குருமார்களுக்கு பகவந்த என்று பகுவச்சனத்தில் சொல்கிறான். இந்த சமாச்சாரம் தெரியாமல் இருக்கணும், தெரிஞ்சிருந்தா எனக்கு சொல்லிக் கொடுக்காம இருந்திருக்க மாட்டா என்று சொல்வதாக உபனிஷத்தில் இருக்கிறது. இன்னும் அநேக இடங்களிலும் உபனிஷத்துக்களில் இப்படி ஒருவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குருமார் இருந்ததை காட்டியிருக்கிறது. அதிலும் இரண்டில் வேடிக்கையாக ஆச்சாரியர் உபதேசிக்காமல் சோதித்த போது திவ்ய சக்திகள் இரண்டு சிஷ்யர்களுக்கு விசித்திரமாக உபதேசித்ததையும் அப்புறம் அதை அந்த சிஷ்யர்களிடமிருந்தே தெரிந்து கொண்ட ஆச்சாரியர் தாமும் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்ததையும் கதையாக சொல்லியிருக்கிறது. ஒருத்தன் முன்னே பார்த்த சத்தியகாம ஜாபாலன் குருவின் உத்தரவுப்படி அவன் பாட்டுக்கு அவருடைய பசுக்களை வைத்துக்கொண்டு தனியே போய் இருந்து கொண்டு அவற்றை மேய்த்து சினைக்கு விட்டு கொண்டு காலத்தை ஓட்டி கொண்டிருந்தான். அவர் பாடம் சொல்லித் தருகிற பாடாக இல்லை. அவனை அப்படி சோதனை பண்ணி கொண்டிருந்தார். அவனும் பொறுமையாகவே இருந்தான். தன்னிடம் அவர் கொடுத்திருந்த பசு மந்தையை அவன் ஆயிரமாக பெருக்கி முடித்த பிற்பாடு குருகுலத்துக்கு திரும்புகிறான். அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அந்த மந்தையிலிருந்த ரிஷபம் ஒன்றே அவனுக்கு ஒரு உபதேசம் கொடுத்தது. மறுதினம் அவன் அக்னி உபாசனை செய்யும் போது அந்த அக்னி ஒரு உபதேசம் கொடுத்தது. அதற்கு அடுத்த நாள் ஒரு ஹம்சமும் முடிவாக நாலாம் நாள் மத்கு என்கிற ஜலத்தில் வசிக்கும் ஒரு பக்ஷியும் உபதேசங்கள் கொடுத்தன. திவ்ய சக்திகள் தான் இப்படியெல்லாம் உபதேசித்து அதையே அப்புறம் குரு ஹாரித்ருமத கௌதமர் அங்கீகாரம் பண்ணி தம் வாயால் உபதேசித்து உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இதை தொடர்ந்தாற் போலவே சாந்தோக்கியத்தில் வரும் கதையில் இந்த சத்தியகாம ஜாபாலரே குருவாகி தம்முடைய சிஷ்யனான உபகோசலனை இதே மாதிரி சோதிக்கிறார். பன்னிரண்டு வருஷம் அவன் குருகுலவாசம் செய்த போதிலும் மற்ற சிஷ்யர்களுக்கு மாத்திரம் அவர் வித்யாபியாசம் பண்ணி பூர்த்தியும் ஆக்கி அகத்திற்கு திருப்பி அனுப்பி வைத்துவிட்டு அவனுக்கு ஒன்றும் செய்யாமல் இருந்து விடுகிறார். மனசொடிந்து போன அவனுக்கு குரு உபாசிக்கும் மூன்று அக்னிகளுமே உபதேசம் பண்ணிவிடுகின்றன.
அப்புறம் அவரும் சந்தோஷமாக அதற்கு முத்திரை குத்தி கொடுத்து, ஆனாலும் அக்னிகள் அவன் ஆசைப்பட்ட பிரம்ம வித்தையில் ஏதோ கொஞ்சம்தான் சொல்லித்தந்தன என்றும் தாம் முழுக்க சொல்லித் தருவதாகவும் சொல்லி பெருசாக உபதேசம் ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் பல குருமார் என்ற தலைப்பின் கீழ் அசலே வராது என்று சில பேருக்கு தோன்றலாம். ஆனால் குரு சோதித்து சோதித்து சொல்லித் தருவது, அப்போதும் சிஷ்யன் சகித்து கொண்டு பணிவிடை பண்ணி கொண்டு அவரிடம் பக்தி சிரத்தையுடனே இருப்பது, தன்னுடைய வித்யா லட்சணத்திற்காகவும் தபித்து கொண்டிருப்பது ஆகிய விஷயங்கள் இவற்றிலிருந்து தெரிய வருகின்றன. அதனால் நம் டாபிக்கு சம்பந்தமானவைதான். அசலே ஸ்தூலமான மனுஷ ரூபத்திலே உள்ள அநேக குருமாரிடம் ஒருத்தரே உபதேசம் பெறுவதற்கும் உபனிஷத்துகளில் யதேஷ்டமாக எவிடன்ஸ் இருக்கிறது. கீதையிலேயும் பகவான் உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானம் ஞானினக தத்துவதர்சினக என்பதாக பகுவச்சனத்திலேயே தத்துவத்தை அனுபவித்து அறிந்தவர்களான ஞானிகளிடம் போய் நமஸ்காரம் பண்ணி தொண்டுகள் செய்து அலசி அலசி தத்துவத்தை கேட்டுக்கொள், அவர்கள் உனக்கு ஞானோபதேசம் கொடுப்பார்கள் என்கிறார். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு குருவாக இருந்து கொண்டு உபதேசிக்கிற போதே இப்படி மற்ற உபகுருக்களும் அவனுக்கு உண்டு என்கிற ரீதியில் பேசியிருக்கிறார். அவருக்குமே இப்படி பல குருமார் இருந்துதான் இருக்கிறார்கள். யதுவம்ச குலகுரு கர்காச்சாரியர், அவர்தான் பகவானுக்கு உபநயனம் செய்த குரு. பகவான் வித்யாபியாசம் என்று குருகுலவாசம் யதோக்தமாக பண்ணினது சாந்தீபனி என்கிற குருவிடம். தேவகி புத்திரனாக அவர் தம்மை தெரிவித்துக் கொண்டு கோர ஆங்கிரஸ் என்ற ரிஷியிடம் உபதேசம் பெற்றுக்கொண்டதாகவும் நாம் சாந்தோக்கிய கதை பார்த்தோம். தத்தாத்ரேயரையும் உதாரணம் பார்த்தோம். இருந்தாலும் அவர் அந்த இருபத்தி நாலு பேரிடம் உபதேசம் என்று வாஸ்தவத்தில் பெறாமல் தாமே அந்த இருபத்தி நாலில் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு படிப்பினை எடுத்துக்கொண்டதோடு சரி என்பதால் அவர்களை அவருக்கு குரு என்பது உபச்சாரத்திற்கு சொன்னதுதான் என்று வைக்கவும் நியாயம் உண்டு. ஆனாலும் அவர் நம் டாபிக்குக்கே பலம் கொடுப்பதாகவும் நேராக ஒன்று அந்த உபாக்கியான முடிவில் சொல்லியிருக்கிறார். ந ஹ்யகஸ்மாத் குரோர் ஞானானம் சுஸ்திரம் ஸ்யாத் சுபுஷ்கலம். பூர்ணமாகவும் உறுதியாகவும் ஒரே குருவிடமிருந்து ஞானம் சம்பாதிக்க முடியாமல் ஆகலாம் என்று அர்த்தம். இது அவருடைய ஜெனரல் ஸ்டேட்மெண்ட், எல்லோருக்குமாக சொன்னது. இப்படி ஸ்லோகத்தின் முன்பாதியில் சொல்லிவிட்டு பின்பாதியில் நம் வேதாந்த மதத்தின் பரந்த விசாலமான கோட்பாட்டை சொல்கிறார். பிரம்மைதத் அத்விதீயம் வை கீயதே பகு தர்ஷிபிகி. இரண்டாவது அற்றதான அந்த ஒரே பிரம்மந்தான் அநேக ரிஷிகளாலும் அநேக விதமாக பாடப்படுகிறது, அதாவது உபதேசிக்கப்படுகிறது என்று அர்த்தம். ஒரே சத்வஸ்து, அதைத்தான் விப்ரர்கள் பலவிதமாக பேசுகிறார்கள் என்ற பிரசித்தமான வேத வாக்கியத்தை அனுசரித்து சொன்ன வாக்கியம். நமக்கு விஷயம் ஒரே குருவால் ஒருத்தனுக்கு பூர்ண ஞானம் ஏற்படாமற் போகலாம் என்பது. அப்படி சொன்னால் வேறே குருமாரிடம் போகலாம் என்றுதானே அர்த்தம்.
நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்தின் ஆதி பிரவர்த்தகர்களிலேயே ஒருத்தர் தத்தாத்ரேயர். காமாட்சி அம்பாள் கோயிலில் இருக்கும் ஆச்சாரியாள் சந்நிதி விமானத்தில் பூர்வாச்சாரிய பரம்பரையில் வந்த அத்தனை பேருக்கும் பிம்பங்கள் இருக்கின்றன. அதிலே எல்லாருக்கும் மேலே டாப்பிலே தட்சிணாமூர்த்தியா என்றால் இல்லை, நம்முடைய குரு பரம்பரா ஸ்லோகம் நாராயணம் பத்மபுவம் என்று ஆரம்பிக்கிறதே, அந்த நாராயணரா என்றால் அவரும் கீழ்வரிசைதான். டாப்பில் இருக்கிறவர் தத்தாத்ரேயர் தான். அவருடைய வாக்கு என்றால் அதற்கு கனம் ஜாஸ்தி தான். அதை விடவும் கூட நமக்கு இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். நமக்கு சீஃப் ஜஸ்டிஸ் யார்? ஆச்சாரியால் தான். அவர் வாக்கிலேயே பல குருமாரை கொண்ட ஒருவரை ஸ்லாகித்து சொல்லியிருக்கிறார் என்றால் அதற்கு மேல் நமக்கு ஒன்றும் வேண்டாம் தானே. அப்படி ஏதாவது இருக்கா என்றால் இருக்கு. பிருகதாரண்யகத்தில் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் பிராமணம் என்று பெயர் கொடுத்திருக்கும். வம்ச பிராமணம் என்று இவ்வுரை நடுவே சொன்னது ஞாபகம் இருக்கலாம். இங்கேயும் ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். மறந்தும் போயிருக்கலாம். அப்படி ஷடாச்சாரிய பிராமணம் என்றே ஒன்று இருக்கிறது. அர்த்தம் புரிகிறதா? ஆறு ஆச்சாரியர்களை பற்றிய பிராமணம் என்று அர்த்தம். ஒருத்தருக்கே அப்படி ஆறு ஆச்சாரியர்கள். அந்த ஒருத்தர் சாமானியமானவர் இல்லை. ராஜ ரிஷி ராஜ ரிஷி என்றே ஸ்தோத்திரிக்கப்படும் ஜனகர் தான் அவர். ஒரு பெரிய ராஜாவுக்குரிய அத்தனை காரியங்களும் செய்து கொண்டே உள்ளுக்குள்ளே சமாதி நிலையில் இருந்தவர் அவர். கர்மயோகிகளுக்கு எக்ஸாம்பிளாக கிருஷ்ண பரமாத்மாவே அவரைத்தான் சொல்லியிருக்கிறார். ஜித்வர், உதங்கர், பர்கு என்று இப்படி ஆறு பேர். அம்மா பேரில் கோத்திரம் பெற்ற சத்யகாம ஜாபாலர் கூட அவர்களில் ஒருத்தர். இப்படி ஆறு ஆச்சாரிய புருஷர்களிடம் தாம் பெற்ற உபதேசம் பற்றி அந்த பிராமணத்தில் ஜனகர் யாக்ஞவல்கியரிடம் சொல்கிறார். அப்புறம் இப்போது ஏழாவது ஆச்சாரியராக யாக்ஞவல்கியரிடமும் உபதேசம் கொடுக்கும்படி பிரார்த்திக்கிறார். அவர் ஏதோ பண்ணப்படாததை பண்ணினதாக யாரும் நினைக்கவில்லை. அவர் பண்ணினதை யாக்ஞவல்கியர் சிலாகித்ததாகவே ஆச்சாரியால் பாஷ்யத்திலிருந்து தெரிகிறது. இங்கேதான் நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஜட்ஜ்மெண்ட் வருவது. யாக்ஞவல்கியர் ஆரம்பிக்கும் போதே ஜனகரிடம், எவராவது ஒருத்தர் உனக்கு சொன்னதை நானும் கேட்டுக்கொள்ள வேண்டும், அதாவது அதை எனக்கு சொல்லு என்கிறார். உனக்கு சொன்னது என்பது ஏதோ ஊர் அக்கப்போரில்லை. முந்தின மந்திரத்தில்தான் அவர் அணு மாதிரி அத்தனை சூக்ஷ்மமான ஆத்ம தத்துவம் பற்றி விசாரம் பண்ணுவதற்காக தாம் வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். ராஜா ஜனகர் கல்மிஷமில்லாமல் ஹாஸ்யமும் துவனிக்க அவரை வரவேற்கிற போது, பசுவா, அதாவது கோதானமா, சூக்ஷ்ம தத்துவ விசாரமா, எதுக்கு வந்திருக்கேள் என்று கேட்டார். அதற்கு அவரும் கல்மிஷம் இல்லாமல் அதே ஹாஸ்ய பாவத்திலே இரண்டுக்காகவும் தான் என்று பதில் சொல்லியிருக்கிறார். அதனால் அடுத்த மந்திரத்திலேயே எவராவது உனக்கு சொன்னது என்று அவர் சொல்கிறது அத்தியாத்ம விஷயம்தான். எவராவது ஒருத்தர் என்பதும் அந்த விஷயமாக ஜனகருக்கு உபதேசித்த உத்தமமான ஞான ஆச்சாரியர்களில் எவராவது ஒருத்தர் என்றுதான் அர்த்தம் கொடுக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் வேறே விதமாக இருக்க முடியாது. இங்கே ஆச்சாரியால் ஸ்பஷ்டமாகவே நீ அநேக ஆச்சாரியர்களை சேவிக்கிறவனாச்சே, அவள எவராவது ஒருத்தர் சொன்னதை நானும் கேட்டுக்கிறேனே என்று ஜனகரிடம் யாக்ஞவல்கியர் சொன்னதாக பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அநேகாச்சாரிய சேவி, பல ஆச்சாரியர்களை வழிபடுபவர் என்று பாராட்டு வார்த்தையாகவே போட்டிருக்கிறார். இதிலிருந்து ஆச்சாரியால் அபிப்பிராயமும் ஒருத்தன் பல குருமாரை ஆசிரயிக்கலாம் என்பதாக தெரிகிறது. அவர் அபிப்பிராயம் என்றால் நமக்கு அது ஜட்ஜ்மெண்ட் தான். பிற்காலத்தில் நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்தில் ரொம்பவும் பெரியவர்களாக இருந்தவர்கள் உத்தம கிரந்தங்கள் உபகரித்தவர்களை எடுத்துக்கொண்டாலும் இப்படி பல பேருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குரு இருந்திருப்பதாக தெரிகிறது. வித்யாரண்யாளுடைய முக்கிய குரு வித்யா தீர்த்தரை பற்றி சொன்னேன். சங்கரானந்தர் என்பவரையும் அவர் குருவாக ஸ்துதித்திருப்பதையும் சொன்னேன். இந்த சங்கரானந்தரும் வித்யா தீர்த்தரின் சிஷ்யர்தான். இவருக்கும் வித்யா தீர்த்தர் மாத்திரமில்லாமல் அனந்தாத்மர் என்றும் இன்னொரு குரு இருந்திருக்கிறார் என்று அபிப்பிராயம் இருக்கிறது. மதுசூதன சரஸ்வதி சுவாமிகள் என்று பரம அத்வைதி, அதே சமயம் கிருஷ்ண பரமாத்மாவிடம் பக்தி உள்ளவர். இரண்டையும் இணைத்து கொடுத்த பெரியவர் ஸ்ரீராம விஸ்வேஸ்வர மாதவானதாம் என்று அவரே ஸ்ரீராமர், விஸ்வேஸ்வரர், மாதவர் என்ற தம்முடைய மூன்று குருக்களுக்கும் நமஸ்காரம் தெரிவித்திருக்கிறார். ராமதீர்த்தர் என்று நம்முடைய அத்வைத சம்பிரதாய பெரியவர்களில் ஒருத்தர். அவருக்கு கிருஷ்ண தீர்த்தர், ஜெகநாதாசிரமி, விஸ்வதேவர் என்று மூன்று குருமார் இருந்திருப்பதாக தெரிகிறது. இப்போது சொன்ன பெரியவர்களுக்கெல்லாம் முந்தி ஆனந்தபோதர் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு விமுக்தாத்மர், ஆத்மாவாசர் என்று இரண்டு குருமார் இருந்ததாக தெரிகிறது. ஒருத்தர் முக்கிய குரு, மற்றவர் உபகுரு, ஒருவர் ஆசிரம குரு, மற்றவர் வித்யா குரு என்றும் இந்த பல குருமாரில் இருந்திருக்கலாம். எப்படியானாலும் ஒருத்தருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குரு இருப்பதில் ஒன்றும் தோஷமில்லை என்று ஆகிறது. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை எடுத்துக்கொண்டாலும் ராமானுஜருக்கே ஆள வந்தார் முக்கிய குரு. பெரிய நம்பி, திருக்கச்சி நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி ஆகிய மூன்று பேரும் உபகுருக்கள் என்கிறார் போல சொல்கிறார்கள். எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்துவிட்டேனே. எங்கேயானாலும் குரு சிஷ்ய சமாச்சாரம்தான். அதிலும் முக்கியமாக ஒரு சமாச்சாரம்தான் என்ற மட்டில் சந்தோஷந்தான். அஞ்ஞானத்தால் கண் கட்டப்பட்டு மாய பிரபஞ்ச காட்டில் விடப்பட்ட ஜீவாத்மா ஒரு முக்கிய குரு. பல உபகுருமாரால் ஞான பார்வை பெற்று இந்த காட்டிலிருந்து வீடு என்றே சொல்லப்படுகிற பெரிய வீட்டுக்கு, அதாவது மோட்சத்திற்கு திரும்புவதாக இந்த நாளில் உருவக கதை என்கிற மாதிரி உபனிஷத்தே கதை சொல்லி இருப்பதை பார்த்தோம். அந்த கதை யாருக்கு உபதேசிக்கப்பட்டதோ அந்த சிஷ்யனே இப்படி பல குருமார் படைத்தவன்தான் என்று சொன்னேன். உத்தாலகர் என்று ஒரு ரிஷி, அருணர் என்பவரின் பிள்ளையானதால் உத்தாலக ஆருணி என்று அவரை சொல்வது. அவர் பிள்ளைக்கு பேர் ஸ்வேதகேது. உத்தாலகரே நல்ல வித்வானானாலும் பிரத்தியார் கண்டிப்பிலே கண்டிப்பிலே படித்தால்தான் வித்தையை நன்றாக உள்ளே ஏற்றிக்கொள்ள ஜாஸ்தி இடம் உண்டு என்பதால் அவர் பிள்ளையை வேறே குருகுலத்தில் படித்துவிட்டு வருவதற்காக அனுப்பினார். அவனும் அப்படியே போய் குருகுலத்தில் அநேக பெரியவர்களிடம் அநேக வித்தைகள் பன்னிரண்டு வருஷம் படித்துவிட்டு திரும்பி வந்தான். தன்கிட்டேயே படித்தால் அவன் உருப்படியாய் வரமாட்டான் என்றுதான் அப்பா வெளியிலே அனுப்பி வைத்தது. ஆனால் அப்படி போயும் அவன் தானாக்கும் இத்தனை வருஷம் இத்தனை விஷயம் படிச்சிருக்கோம் என்ற மண்டை கனத்தோடையே திரும்பி வந்தான். பொதுவாக சகல ஜனங்களுமே வினயமாக இருந்த காலம் அது. அதிலும் சின்ன வயசுக்காரர்கள் சிஷ்யர்கள் ரொம்பவுமே தழைந்து இருப்பார்கள். ஆனால் எந்த காலமானாலும் மனுஷ பலகீனங்கள் எங்கேயாவது கொஞ்சம் தலை தூக்கி கொண்டுதான் இருக்கும் போலிருக்கிறது. படிக்க படிக்க மேலும் மேலும் தான் என்ற அகங்காரம் என்று நாம் பார்க்கிறதற்கு மறுகோடியாக படிக்க படிக்க மேலும் மேலும் அடக்கம் என்பதையே சதாவும் குருமார்கள் சிஷ்யர்களிடம் சொல்லி சொல்லி அப்படி பழக்கிய அந்த நாளிலும் இந்த பையன் ஸ்வேதகேது அதற்கு வித்தியாசமாக ரொம்பவும் கர்வியாய் இருக்கிறான். பையன் என்றால் அவ்வளவு சரியோ என்னமோ, அவனுடைய பன்னிரெண்டாம் வயசில் அப்பாக்காரர் வேறே குருமாரிடம் படிக்க அவனை அனுப்பினார். அவன் பன்னிரண்டு வருஷம் அப்படி படித்து இருபத்தி நாலு வயசில் திரும்பி வந்தான் என்று இருக்கிறது. அவனை பையனில் சேர்க்கலாமா? அவனுடைய மண்டை கணத்தை இறக்கி அவனுக்கு புத்தி கற்பிப்பதற்காகவே தான் பிற்பாடு பிதா அந்த காந்தார தேச கதை சொல்லும்போது கதாபாத்திர ஜீவன் இவன் மாதிரியே பல பேரிடம் கேட்டு வழி தெரிந்து கொண்டதாக சொல்லியிருப்பார் போலிருக்கிறது. இப்படி ஒருத்தன் தெரிந்து கொண்டால் மாத்திரம் போதாது, அதிலே கர்வம் உண்டாகி வீணாயும் போகலாம் என்றே அந்த கதையில் சிஷ்யனுக்கு இருக்க வேண்டிய பண்டிதத்தன்மை பற்றியும் மேதை பற்றியும் சொல்லி இருக்கலாம். உபதேசத்தை நன்றாக புத்தியில் நிறுத்திக் கொள்வதே மேதை. புத்தி என்றால் மூளை மட்டுமில்லை, ஜீவனை நல்ல முறையில் பக்குவப்படுத்தும் நல்ல அறிவு என்பது. பண்டிதத்தன்மை என்றாலும் ஸ்காலர்ஷிப் மட்டுமில்லை, நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் சொன்னார் போல கற்ற வித்தை தன்னுடைய வாழ்க்கையிலேயே நடத்தையிலேயே பிரகாசிக்கும்படி ஒழுகுவது. கர்வத்துக்கு இடம் கொடுத்தால் இந்த இரண்டும் சித்திக்கவே சித்திக்காது. மூளையோடு நிற்கிற படிப்பு மனுஷன் என்று ஒருத்தனை ஆக்கிவிட முடியாது, அதாவது குணசாலியாக்க முடியாது. அதற்கு லாயக்கற்ற மூளையை தாழ படுக்க போட்டு வினயமாய் இருந்தாலே அப்படி ஆக முடியும். பின்னால் நாம் பார்க்கிறதிலிருந்து ஸ்வேதகேதுவுக்கு உசந்த மூளை திறமை இருந்து இருக்கிறது.
அதனால் நேராக குத்தி காட்டி சொல்லாமல் மறைமுகமாக ஹிண்ட் பண்ணினாலே புரிந்து கொண்டு விடக்கூடியவன். நேரே குத்தி காட்டினால் கோபம் வரலாம், ஹிண்ட் பண்ணினால் தான் எடுத்துக்கொள்ள தோன்றும் என்றே அப்பா அப்படி உருவக கதை சொல்லி மறைமுகமாக விட்டிருக்கலாம். குருவே என்னவும் பண்ணிக்கட்டும் என்று தன்னை பூர்ணமாக அவரிடம் ஒப்பு கொடுத்துவிட்டு சரணாகதி செய்ய எல்லாராலும் முடியாதுதான். முடிந்த மட்டும் அதை பண்ணி சிஷ்யனானவன் தானே சுய முயற்சியும் நிறைய பண்ணத்தான் வேண்டும். அதனால் தான் கட்டை அவிழ்த்துவிட்ட குருவே முழு வழியும் தானே கூட இருந்து அழைத்து போனதாக சொல்லாமல் அவன் மட்டுமே போனதாக சொல்லியிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் அவர் சொல்லிக் கொடுத்த வழியில்தான் போனான் என்பது முக்கியம். திசை வழி காட்டுகிறவர் தேசிகர் என்ற டெஃபினிஷனுக்கு உபனிஷத்தில் திசை திசையாக திரும்பி உதவி கேட்டவனுக்கு வழி சொல்லி தந்தவனை காட்டி அதுதான் ஆச்சாரியனின் காரியம் என்று சொல்லி இருப்பது அழுத்தமான சான்றாக இருக்கிறது.